பராமரிப்பு பணிகள் காரணமாக மதுரை திண்டுக்கல் வழியாக செல்லக்கூடிய பல்வேறு ரயில்கள் மானாமதுரை காரைக்குடி வழியாக திருப்பி விடப்பட்டுள்ளது. எந்தெந்த நாட்கள் இந்த ரயில் திருப்பி விடப்பட்டுள்ளது? மேலும் விழுப்புரம் திருச்சிராப்பள்ளி இடையே ரயில்கள் 130 கிலோமீட்டர் வேகத்தில் இயங்குவதற்கான பணிகள் துவங்கப்பட இருக்குது. மிக விரைவில் சென்னையிலிருந்து திருச்சி வரை 130 கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்களில் நாம் பயணிக்க முடியும். மேலும் சென்னைக்கு அடுத்தபடியாக திருச்சிராப்பள்ளியில் வந்தே பாரத் ரயில்களுக்கான முதன்மை பராமரிப்பு மையம் அமைக்கப்பட இருக்கிறது. திருச்சி பொன்மலையில இதற்கான மெயின்டெனன்ஸ் ஃபெசிலிட்டியை ஏற்படுத்த போறாங்க. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மதுரை திண்டுக்கல் போன்ற பல்வேறு பகுதிகளில் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக பல்வேறு ரயில் சேவைகளை மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. குறிப்பிடப்பட்ட ரயில்கள் மானாமதுரை காரைக்குடி வழியாக திருப்பி விடப்பட்டுள்ளது. முதல் ரயில் train number 07229 Kanyakumari Charlapalli weekly special. கன்னியாகுமரியிலிருந்து வருகின்ற மே 2ஆம் தேதி காலை 5:50 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது விருதுநகர் திருச்சிராப்பள்ளி இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. அந்த வெள்ளிக்கிழமை அன்று இந்த ரயில் மானாமதுரை காரைக்குடி வழியாக திருச்சிராப்பள்ளி சென்று சார்லப்பள்ளி செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. கூடுதல் நிறுத்தமாக மானாமதுரை மற்றும் காரைக்குடியில் நின்று செல்லும். மதுரை, கொடைக்கானல் ரோடு, திண்டுக்கல் ஆகிய 3 ரயில் நிலையங்களிலும் நிற்காது என அறிவிச்சிருக்கிறாங்க. இரண்டாவதாக train number 12666 Kanyakumari Howrah weekly super fast express. கன்னியாகுமரியிலிருந்து மே 3 சனிக்கிழமை காலை 5:50 மணிக்கு புறப்படக்கூடிய சூப்பர் ஃபாஸ்ட் ரயில் விருதுநகர் திருச்சி இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும். கூடுதலாக மானாமதுரை, காரைக்குடி ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். மதுரை, திண்டுக்கல் ஆகிய ரயில் நிலையங்களுக்கு செல்லாது என அறிவிச்சிருக்கிறாங்க. மூன்றாவதாக train number 16848 Sengottai Mayiladuthurai unreserved express. செங்கோட்டையிலிருந்து மே 2, 3, 5, 7 ஆகிய 4 நாட்களும் செங்கோட்டையிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் விருதுநகர் திருச்சி இடையே மாற்றுப்பாதை வழியாக மயிலாடுதுறைக்கு செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. கூடுதலாக அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி ஆகிய 4 ரயில் நிலையங்களிலும் நின்று செல்லும். கள்ளிக்குடி முதல் மணப்பாறை வரை உள்ள அனைத்து ரயில் நிலையங்களிலும் இந்த ரயில் நிற்காது என அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த 3 ரயில்கள் தான் மாற்றுப்பாதையான காரைக்குடி வழியாக இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே train number 07192 Madurai Kacheguda weekly special. மதுரையிலிருந்து மே 7 புதன்கிழமை காலை 10:40 மணிக்கு புறப்பட வேண்டிய காச்சிகுடா சிறப்பு ரயில் 10:40 மணிக்கு புறப்படாமல் மதியம் 12:05 மணிக்கு மதுரையில் புறப்பட்டு காச்சிகுடா செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இவ்வாறு தான் மதுரை பகுதியில் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக பல்வேறு ரயில் சேவைகளை மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. இதே போலவே விழுப்புரம் திருச்சிராப்பள்ளி கார்ட் லைன் வழித்தடத்தில் ரயில்கள் மிக விரைவில் 130 கிலோமீட்டர் வேகத்தில் இயங்க இருக்கின்றது. அதற்கான பணிகள் மிக விரைவில் துவங்கப்பட இருக்கின்றது. தினமும் 100க்கும் மேற்பட்ட எக்ஸ்பிரஸ், பேசஞ்சர், சூப்பர் ஃபாஸ்ட் போன்ற பல்வேறு ரயில்கள் இந்த வழித்தடத்தில் செல்கின்றது. பல பிரீமியம் வகையிலான ரயில்களான தேஜஸ், வந்தே பாரத், ஹம்சஃபர் போன்ற பல்வேறு ரயில்கள் இந்த வழித்தடத்தில் தான் இயங்கி வருகின்றது. தற்போது இந்த வழித்தடத்தில் ரயில்கள் 110 கிலோமீட்டர் வேகத்தில் இயங்கி வருகின்றது. இதன் வேகத்தை 110 130ஆக அதிகரிப்பதற்கு தெற்கு ரயில்வே முடிவெடுத்திருக்கிறாங்க.
இந்த 130 கிலோமீட்டர் வேக அதிகரிப்பு என்பது ஏற்கனவே சென்னை சென்ட்ரலில் இருந்து ஜோலார்பேட்டை வழியாக பெங்களூர் வரை நடைமுறையில் இருக்கின்றது. அதே போலவே ஜோலார்பேட்டை முதல் கோயம்புத்தூர் வரை அதற்கான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதில் இரண்டாவது கட்டமாக சென்னை எழும்பூரிலிருந்து விழுப்புரம் வரை தற்போது பணிகள் அனைத்தும் முடியும் தருவாயில் வந்திருக்கின்றது. மிக விரைவில் சென்னை எழும்பூரிலிருந்து விழுப்புரம் வரை ரயில்கள் 130 கிலோமீட்டர் வேகத்தில் இயங்க இருக்கின்றது. இதன் இரண்டாம் கட்டமாக விழுப்புரத்திலிருந்து திருச்சிராப்பள்ளி வரை தற்போது இந்த 130 கிலோமீட்டர் வேக அதிகரிப்பு நடைமுறையை கொண்டு வர இருக்கிறாங்க. இதற்கான பணிகளையும் தற்போது துவங்க இருக்கிறாங்க. ஏற்கனவே சென்னை எழும்பூரிலிருந்து விழுப்புரம் வரை 159 கிலோமீட்டர் தூரத்துக்கு பணிகள் நடைபெற்று முடியும் தருவாயில் உள்ளது. இதற்கு அடுத்தபடியாக விழுப்புரத்திலிருந்து திருச்சிராப்பள்ளிக்கு விருதாச்சலம், அரியலூர், லால்குடி, ஸ்ரீரங்கம் வழியாக இரட்டை ரயில் பாதையிலும் 130 கிலோமீட்டர் வேகம் அதிகரிப்பதற்கான பணிகளை துவங்க இருக்கிறாங்க. மொத்தமாக 170 கிலோமீட்டர் விழுப்புரத்திலிருந்து திருச்சிராப்பள்ளி வரை இந்த வழித்தடத்தின் வழியாக இன்ஜினியரிங், சிக்னல், டெலிகம்யூனிகேஷன் போன்ற டிபார்ட்மெண்ட் தான் இதுல மோஸ்ட்லி இன்வால்வ் ஆக போறாங்க. ஏன்னா அவங்களுடைய ஜாப் தான் பாத்தீங்கன்னா அதிகமா இருக்க போகுது இந்த ஸ்பீட் இன்க்ரீஸ் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்துல. ரயில் வழித்தடத்தோட கர்வ் அலைன்மெண்ட் ஆகட்டும், ஃபென்சிங் ஆகட்டும், இது போன்ற பல்வேறு விதமான பணிகளை கொண்டு வர இருக்கிறாங்க. மேலும் தண்டவாளங்களில் உள்ள ஸ்லீப்பர் கற்கள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை வந்து மாற்றி அமைப்பாங்க. ஏனென்றால் ரயில்கள் 130 கிலோமீட்டர் வேகத்தில் இயங்கும் பொழுது அதற்கான பணிகளை வந்து ஒவ்வொன்றாக நடத்துவாங்க. ஏற்கனவே விழுப்புரத்திலிருந்து சென்னை எக்மோர் வரைக்கும் இந்த பணிகளுமே நடந்துட்டு இருக்கும். நீங்க பார்த்திருப்பீங்க, ஜேசிபி கூட ட்ராக்ல போயிருக்கும். ஸோ இந்த ஒரு பணிகளுமே நடைபெறதுனால பல்வேறு மாற்றங்களை பார்த்தீங்கன்னா விழுப்புரம் சென்னை எக்மோர் வரை பண்ணிட்டு இருக்காங்க. இதன் அடுத்த கட்டமாக தற்போது விழுப்புரம் திருச்சிராப்பள்ளி வரைக்கும் பணிகள் துவங்க இருக்கிறது. அதன் பிறகு திருச்சிராப்பள்ளியிலிருந்து திண்டுக்கலுக்கோ அல்லது மதுரைக்கோ போன்ற பல்வேறு பகுதிகள் வந்து பணிகளை துவங்குவாங்க. ஒன்றன் பின் ஒன்றாக இந்த பணிகளை தற்போது நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. மிக விரைவில் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை ரயில்கள் 130 கிலோமீட்டர் வேகத்தில் இயங்கும். அதற்கான பணிகள் ஒவ்வொரு கட்டமாக நடைபெறும். இதே போலவே திருச்சிராப்பள்ளியில் உள்ள பொன்மலை கோல்டன் ஒர்க் ஷாப்பில் வந்தே பாரத் ரயில்களுக்கான முதன்மை பராமரிப்பு நடைபெற இருக்குது. தற்போது இந்த வந்தே பாரத் ரயில்களுக்கான ரிப்பேரிங் இது போன்ற பல்வேறு விதமான பணிகள் சென்னையில் உள்ள பெரம்பூரில் மட்டும்தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பெரம்பூருக்கு அடுத்தபடியாக திருச்சிராப்பள்ளியில் உள்ள இந்த பொன்மலையில் தான் இதற்கான மெயின்டெனன்ஸ் ஃபெசிலிட்டியை கொண்டு வர போறாங்க. வாரந்தோறும் பராமரிப்பு செய்வதற்கு அந்தந்த ரயில்வே நிலையங்களில் உள்ள பிட் லைன்லேயே செய்வாங்க. இது தவிர சில ரிப்பேரிங் ஒர்க்ஸ், அதே மாதிரி சில மேஜர் ரிப்பேரிங் ஒர்க்ஸ் எல்லாமே பெரம்பூர்ல மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்க வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் செட்ஸ்க்கு மோஸ்ட்லி. இந்த ஒரு மெயின்டெனன்ஸ் ஃபெசிலிட்டியை இப்ப திருச்சிராப்பள்ளியிலும் கொண்டு வர போறாங்க. இதன் மூலமாக வந்தே பாரத் ரயில்களுக்கான முதன்மை பராமரிப்பை திருச்சிராப்பள்ளியிலும் செய்ய முடியும். எல்லா வந்தே பாரத் ரயில்களுக்கும் வாரந்தோறும் ஒரு நாள் முதன்மை பராமரிப்பு என்பது அந்தந்த ரயில்வே நிலையங்கள் உள்ள பிட் லைன்ல பண்ணுவாங்க. திருநெல்வேலி, மதுரை, திருவனந்தபுரம், மங்களூர், பேசின் பிரிட்ஜ் போன்ற பல்வேறு பகுதிகளில் சப்போஸ் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ திருச்சிராப்பள்ளியில கொண்டு வர போற இந்த ஒரு ஃபெசிலிட்டி அந்த ஒரு வந்தே பாரத் ரயிலுக்கான வாராந்திர மெயின்டெனன்ஸ் ஃபெசிலிட்டி கிடையாது. இப்போ வரைக்குமே திருச்சிராப்பள்ளியில வந்தே பாரத்துக்கான மெயின்டெனன்ஸ் ஃபெசிலிட்டி கிடையாது. இது வந்தே பாரத் ரயிலுக்கான ரிப்பேரிங் ஒர்க்ஸ், அதே மாதிரி சில மேஜர் ஷெட்யூல் ஒர்க்ஸ் எல்லாமே பண்றதுக்கான ஒரு ஃபெசிலிட்டி தான் இப்போ பொன்மலையில கொண்டு வர போறாங்க. அதற்கான உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கான ஒரு சுற்றறிக்கையை தான் தற்போது வெளியிட்டிருக்கிறாங்க. பொன்மலை பணிமனையில வந்தே பாரத் ரயிலுக்கான மேஜர் மெயின்டெனன்ஸ் பண்ண போறாங்க மிக விரைவில். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.